August 4 புனித ஜான் மரிய வியானி. பிரான்ஸ் நாட்டிலுள்ள டார்டில்லி பகுதியில் வாழ்ந்த மத்தேயு வியானி, மரிய ஃபலூசியா ஆகிய பெற்றோருக்கு கிபி 1786ஆம் ஆண்டு பிறந்தார் புனித ஜான் மரிய வியானி. கிபி 1790ஆம் ஆண்டு ஏற்பட்ட பிரெஞ்சு புரட்சியின் போது உயிருக்கு ஆபத்தான நிலையிலும் குருக்கள் பணியாற்றுவதை கண்ட வியானி தானும் குருவாக விருப்பம் கொண்டார். கிபி 1802ஆம் ஆண்டு அருட்தந்தை பல்லே அவர்களின் உதவியினால் லத்தீன் மொழியினை கற்றுக்கொண்ட வியானி இறை பக்தியில் சிறந்து விளங்கினார். கிபி 1804ஆம் ஆண்டு பேரரசன் நெப்போலியனின் ஆட்சி காலத்தில் இராணுவ பணிக்கு வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்லப்பட்ட வியானி அங்கிருந்து தப்பித்து குருமடத்தில் சேர்ந்தார். கிபி 1815ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் நாள் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட வியானி அருட்தந்தை பல்லே அவர்களோடு இணைந்து இறைப்பணிகளை செய்தார். ஆண்டவரை அறிந்திராத ஆர்ஸ் நகர மக்களுக்கு பங்கு தந்தையாக நியமனம் செய்யப்பட்ட வியானி தன் பங்கு மக்களுக்காக அன்றாடம் ஜெபித்து அனைவரையும் மனம் திருப்பினார். அனுதினமும் ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கி மக்களின் பாவங்களுக்காக ஜெபித்து நல் ஆலோசனைகளை வழங்கிய ஜான் மரிய வியானி கிபி 1859ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் நாள் விண்ணகமடைந்தார். பாவத்தில் திளைத்திருந்த ஆர்ஸ் நகர மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்து மக்களின் நல்வாழ்விற்கு காரணமாயிருந்த அருட்தந்தை ஜான் மரிய வியானி அவர்களை திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் புனிதராக உயர்த்தி பங்கு தந்தையர்கள் மற்றும் மறைமாவட்ட குருக்களின் பாதுகாவலராக அறிவித்தார்.
புனித ஜான் மரிய வியானி திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது மறைமாவட்ட குருக்களுக்காகவும் நமது பங்கு தந்தையர்களுக்காகவும் அவர்களது பணிகளுக்காகவும் ஜெபிப்போம்.